அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 150 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இன்றைய காலையில் ஹூதிக்கள் ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை ஏடன் வளைகுடா பக்கத்தில் செஞ்சுருக்காங்க. மறுபக்கம் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக, பசியின் காரணமாக பல குழந்தைகள் இறந்து கொண்டிருக்கிறது. ஐநா செய்த தவறு இன்னைக்கு கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான உயிர்களை தொடர்ந்து இறந்து கொண்டிருக்கின்றோம். மறுபக்கம் அமெரிக்கா தொடர்ந்து இஸ்ரேலுக்கு ஆயுத உதவிகளை வழங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். உங்கள் ஆஷிக் நன்மையை ஏவி தீமையை தடுத்து சமூகத்தில் நல்லதொரு மாற்றம் செய்யும். இன்றைய காலையில் யமனுடைய ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் யமனுடைய ஏடன் வளைகுடா பக்கத்திலிருந்து 50 மைல் நாட்டிக்கல் தொலைவில் இருக்கக்கூடிய கிரேக்க நாட்டுக்கு சொந்தமான ஒரு கப்பல், ட்ரூ கான்ஃபிடென்ஸ் என்று சொல்லக்கூடிய கப்பல், இந்த கப்பலை நோக்கி மிகப்பெரிய ஒரு தாக்குதலை பிளாஸ்டிக் மிசில்களை வச்சு ஏவி இருக்கிறாங்க. இந்த கப்பலில் கிட்டத்தட்ட 60 நபர்களுக்கு மேற்பட்ட நபர்கள் இருந்தாங்க அப்படிங்கிற செய்தி வருது. அதிகாரப்பூர்வமாக சில செய்திகள் 20லிருந்து 30 நபர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஸோ இந்த நபர்களில் 2 நபர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள், 6 நபர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் காயமுற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய செய்திகள் தொடர்ந்து வருது. ஸோ இந்த கப்பலை இன்னைக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது ஏடன் வளைகுடா பக்கத்தில். ஸோ இதற்கு அன்சாருல்லா தரப்பில் யஹியா சாரி என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த கப்பல் வருவதற்கு முன்னாடியே நாங்கள் முன்னெச்சரிக்கை கொடுத்துட்டோம். எங்களுடைய இந்த செங்கடல் வழியாக பாபல் மந்தம் நீரின் வழியாக நீங்கள் வர வேணாம், அப்படி வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதற்கான பர்மிஷனை வாங்கியிருக்கணும். அதுவும் நீங்கள் இஸ்ரேலுடைய சார்புடைய, அமெரிக்கா சார்புடைய, பிரிட்டன் சார்புடைய கப்பல் இல்லை என்ற விஷயத்தை பதிவு செய்யணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பதிவு செஞ்சிருந்தோம். மேலும் எச்சரிக்கை செஞ்சிருந்தோம். அப்படி உள்ள நுழையக்கூடிய சமயத்தில் கூட நீங்கள் இந்த கப்பலை இந்த பகுதியில் செலுத்தாதீங்க அப்படின்னு எச்சரிக்கை செய்து அதை மீறி இந்த கிரேக்க நாட்டிற்கு சொந்தமான இந்த கப்பல், ட்ரூ கான்ஃபிடென்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த கப்பல் கான்ஃபிடென்ட்டாக உள்ளே வந்தனால நாங்கள் தாக்கக்கூடிய ஒரு சூழலில் ஏற்பட்டுட்டோம். ஸோ இப்படிப்பட்ட தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹூதிகளுடைய அன்சாருல்லாக்கள் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இன்னைக்கு கிரேக்க நாட்டுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிக்கும் மற்றும் அமெரிக்க பிரிட்டனுக்கும், குறிப்பாக அமெரிக்காவுக்கும் கிரேக்க நாட்டை சார்ந்த அந்த ஆளுமைகளுக்கும் அதிகாரிகளுக்கும் நல்ல தொடர்பு இருக்கிறனால அமெரிக்கா இந்த விஷயத்துல இன்னும் கூடுதலாக மீண்டும் பல்வேறு படைகளை சேர்த்து த கார்டியன் என்று சொல்லக்கூடிய அந்த படைகள் இருக்குல்ல, மொத்தமாக இங்கே வந்து மத்திய தரைக்கடலில் ஹூதிகளுக்கு எதிராக செயல்படணும்னு சொல்லிட்டு அந்த நாடுகளை நோக்கி மீண்டும் அழைக்கிறார். வாங்க, நம்ம யமனுடைய ஹூதிகளை வந்து அடிக்கணும், அவர்கள் தொடர்ந்து பொருளாதார இழப்பை வந்து நமது கப்பல்களுக்கு இழைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அடிப்படையில் இன்னைக்கு அன்சாருல்லாக்களை எதிர்த்து அமெரிக்கா மீண்டும் அணிதிரட்டக்கூடிய ஒரு வேலையை ஒரு பக்கம் செய்து கொண்டிருக்கிறது. மறுபக்கம் இன்னைக்கு காசாவில் துயரத்திலும் ஆக துயரமான செய்திகள் என்னன்னா, ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக, பசியின் காரணமாக பல பச்சிளம் குழந்தைகள், முதியவர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற துயரமான செய்தி தொடர்ந்து வருது. குறிப்பாக வடக்கு காசா, மத்திய காசா பகுதியில் பெரிய பாதிப்பு. குறிப்பாக வடக்கு காசா பகுதியில் பார்த்தீங்கன்னா அல் சிஃபா மருத்துவமனையில் 15 வயசு சிறுவன் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக சாப்பாடு கிடைக்காதனால இறந்துருக்கிறான். அதே மாதிரி கமால் அத்வான் மருத்துவமனையில் 75 வயது மதிக்கத்தக்க பல நபர்கள் இறந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு வாரத்தில் 20லிருந்து 30 நபர்கள், அதாவது பெரும்பான்மையாக குழந்தைகள், பெரியவர்கள் இதில் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வருது.
மறுபக்கம் இஸ்ரேல் இன்னைக்கு சில பிணங்களை ரிலீஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. என்ன பிணங்கள்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் தான் ஆக்சுவலி ஆஸ்டேஜஸ், பணைய கைதிகள் மேலே குறி வச்சு தாக்குதல் நடத்தி கொன்றவர்கள். ஹமாஸ் கைவசம், அதே மாதிரி பலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத் ஆகட்டும், அல் குத்ஸ் பிரிகேட்டர், பல்வேறு பிரிகேட்டர் வந்து தனித்தனியாக பணைய கைதிகளை பிடிச்சு வச்சிருந்தாங்க. ஸோ இந்த பணைய கைதிகள் மேலே சரமாரியான தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட இன்னைக்கு 50லேருந்து 60 பணைய கைதிகளை கொன்றது எல்லாமே இஸ்ரேல் தான். ஆனால் இஸ்ரேல் இன்னைக்கு என்ன சொல்லுதுன்னா, அந்த இறந்து கிடந்த உடல்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருச்சு. எடுத்துகிட்டு போயிட்டு ஏன்னு கேட்டால், அதில் ஏதாவது பணைய கைதிகளை வந்து ஹமாஸ் கொன்று போட்டிருக்கலாம்ல, அதை நாங்கள் ஆய்வு செஞ்சு அந்த உடலை நாங்கள் எடுத்துக்கிறோங்கிறதுக்காக கிட்டத்தட்ட 400 உடல்களை, காசா மக்களுடைய 400 உடல்களை திருடி சென்றுச்சு. அந்த 400 உடல்களை ஆய்வு செய்ததில் ஒரு நபர்கள் கூட அப்படி பணைய கைதிகள் கிடையாது அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ கூடுதலாக இன்னைக்கு 47 உடல்கள், திருடப்பட்ட 47 உடல்கள் எல்லாமே இன்னைக்கு இரண்டாம் தொகுதியாக, இதற்கு முன்னாடி ஒரு தொகுதி வந்து இப்படி எடுத்துகிட்டு போய் பல்வேறு ஆய்வுகளுக்கு உட்பட்டு அந்த பிணங்கள்லாம் திருப்பி கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ அந்த 400 உடல்களில் ஆய்வு செய்து முடித்த 47 உடல்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து காசா கைவசம் ஒப்படைக்கப்பட்டாச்சு. அதற்கு கஃன் தஃபன்லாம் போட்டு அந்த ஜனாசாக்களை இன்னைக்கு அடக்கப்பட்டு கொண்டு வருகிறார்கள். மறுபக்கம் இப்படி திருடப்பட்ட அந்த பிணங்களில் இருந்து பல்வேறு உடல் உறுப்புகளை திருடி அதை வித்திருக்கிறாங்க பல மில்லியன் டாலருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களும் நமக்கு வருது. மேலும் வெஸ்ட் பேங்க் எடுத்தீங்கன்னா அங்கேயும் இன்னைக்கு நிலைமை மோசம். வெஸ்ட் பேங்க்ல இன்னைக்கு தேதியில பார்த்தீங்கன்னா 7490 நபர்கள் அக்டோபர் 7லேருந்து இன்னைக்கு வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இல்லை பெரும்பான்மையாக பெண்கள், குழந்தைகள் இருக்கிறாங்க. வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய அந்த சிறையில் இருக்கக்கூடிய மக்கள் மேலே மிகப்பெரிய தாக்குதல்கள், பாலியல் வன்புணர்வுகள் செஞ்சிருக்காங்க. அப்படி இறந்து கிடக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க்ல சிறையில் இறந்து கிடக்கக்கூடிய பிணங்கள்ல இருந்து கூட உடல் உறுப்புகளை திருடி வித்திருக்கிறாங்க இந்த அயோக்கிய யூத நாய்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இன்னைக்கு வருது. குறிப்பாக கிரியாட் மோனாட் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த சிறை இருக்கு. இந்த சிறையை வந்து இன்னைக்கு போர் வல்லுநர்கள் எப்படி ஒப்பீடு செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரியாட் மோனால இருக்கக்கூடிய இந்த சிறையும் ஈராக்ல இருக்கக்கூடிய அபு கிரேவ் என்று சொல்லக்கூடிய சிறை, மிகப்பெரிய உலகத்துல வந்து பயங்கரமான சிறை அப்படின்னு எடுத்தீங்கன்னா, இப்போ அந்தமான் நிக்கோபார் தீவு அப்படின்லாம் பல சிறைகள் நம்ம சொல்றோம்ல, அந்தமான்ல இருக்கக்கூடிய தீவுல இருக்கக்கூடிய சிறைக்கெல்லாம் போனால் பல ஆண்டுகள் உள்ள கிடக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ உலகத்திலே பயங்கரமான சிறையில ஒரு சிறை தான் ஈராக்ல இருந்த அபு கிரேவ் என்று சொல்லக்கூடிய சிறை. இந்த சிறையில பல்வேறு சித்திரவதைகள் அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே அமெரிக்காவின் மூலம் நிகழ்த்தப்பட்டார்கள். 1999, 98லாம் சதாம் ஹுசைனுடைய ஆட்சி வீழ்ச்சிக்காக அமெரிக்கா பல இராணுவ நடவடிக்கைகள் எடுக்கக்கூடிய சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை இந்த அபு கிரேவ் என்று சொல்லக்கூடிய சிறையில் அடைத்து எப்படிப்பட்ட சித்திரவதைனா நவீன சித்திரவதை, பல்ல பிடுங்கிறது, அவங்களுக்கு சாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, தண்ணியில் மூழ்கடிக்கிறது, அவங்கள வந்து எந்த அளவுனா அவங்களுடைய சிறுநீரை கழிக்க சொல்லி அதே அவர்களை பருகச் சொல்வது என்ற பல்வேறு விதமான சித்திரவதைகளை, பாலியல் ரீதியான சித்திரவதைகளையும் அந்த மக்களுக்கு இழைக்கப்பட்டது. ஸோ அந்த அபு கிரேவை போலவே இந்த கிரியாட் மாநாட்டில் இருக்கக்கூடிய சிறைகள்லையும் இன்னைக்கு கிட்டத்தட்ட 4000க்கும் அதிகமான பலஸ்தீன மக்கள் அவதிப்பட்டு கொண்டு வருகிறார்கள், கஷ்டப்பட்டு கொண்டு வருகிறார்கள் என்ற விஷயங்கள் தான் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் இன்னைக்கு அபு கிரேவ் சிறையை போலவே கிரியாட் மோனாட்டில் இருக்கக்கூடிய பலஸ்தீன் மக்களுக்கான அந்த வேதனை என்பதும் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்த செய்தி என்னன்னா, ஐசிஜி சர்வதேச நீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு கேலி கூத்தா இருக்குது. சர்வதேச நீதிமன்றம் இந்த சவுத் ஆப்பிரிக்கா தொடுத்த வழக்கு அன்றைய தினமே கிடைத்த அந்த தரவுகளின் அடிப்படையில் உடனடியான போர் நிறுத்தம் அல்லது உடனடியான இராணுவ நடவடிக்கை இந்த இஸ்ரேலுக்கு எதிராக ஏற்படுத்திருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட 7000 நபர்களுடைய உயிரிழப்பை தடுக்க முடியும். ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா தொடுத்த வழக்குல இருந்து இன்னைக்கு தேதி நீங்கள் எடுத்தீங்கன்னா அன்னைக்கு 22,000 23,000 இறப்பு விகிதம் இருந்துச்சு. அதை அன்றைய தினமே இந்த இராணுவ நடவடிக்கையின் அடிப்படையில் இல்லை சர்வதேச நீதிமன்றங்கள் ஒருங்கிணைந்த நாடுகளுடைய இராணுவ கட்டமைப்பு அடிப்படையில் ஒரு தடுப்பு விஷயத்தை உடனடி நடவடிக்கையை இஸ்ரேலுக்கு எதிராக எடுத்திருந்தா இன்னைக்கு ஒரு 7000 மக்களுடைய இறப்பு விகிதத்தை தடுத்திருக்க முடியும். இதை செய்ய இன்னைக்கு ஐசிஜி சர்வதேச நீதிமன்றம் தவிர்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். சர்வதேச நீதிமன்றங்கள் ஒரு பொம்மை போலவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால எந்த விஷயங்களையும் ஒரு துரும்ப கூட இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படுத்த முடியல. இதற்கு ஒரு ரீசன், அடிப்படை காரணத்தை என்னால் சொல்ல முடியும். சர்வதேச நீதிமன்றங்கள் யுஎன்ஐ சார்ந்த 145 நபர்கள் இதுவரையும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். யுஎன்னுடைய பணியாளர்கள், எங்க காசால இருக்கக்கூடிய பணியாளர்களே இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்ப யுஎன் எப்படி வேலை செய்யும்? யுஎன்ல இருக்கக்கூடிய பணியாளர்கள் அதிகாரிகளே கொல்லக்கூடிய இடத்துல இஸ்ரேல் இருக்கு அப்படிங்கும்போது யுஎன்னால எப்படி வந்து ஒரு தைரியமும் தெம்பும் திராணியோடு செயல்பட முடியும்? ஒவ்வொரு சாட்சிகளும் வந்தும் அதை விசாரிச்சு அதற்கப்புறம் தான் நான் தீர்ப்பு கொடுப்பேங்கிறதுக்குள்ள அங்க ஒரு சமூகமே அழிந்து கொண்டு இருக்குது இல்ல. இப்ப புதிய உலக ஒழுங்கு அப்படிங்கிற விஷயம் தேவைப்படுது. ஏன்னா இந்த உலக ஒழுங்கு விஷயத்துல வேர்ல்டு ஆர்டர்ல இந்த ஐசிஜியுடைய ரோல் ரொம்ப முக்கியம். அந்த ஐசிஜி இருந்து தான் சரியான நகர்வை கொண்டு போகணும். ஐசிஜி இன்னைக்கு ரொம்ப தொய்வா செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லது அங்க ஒரு இன அழிப்பு நடந்துட்டு இருக்குது, ஒருத்தன் உயிர் போக கிடக்குறான், இல்ல இல்ல நான் எல்லாம் பேசி முடித்து பஞ்சாயத்து பண்ணி எடுத்து அவனுக்கு தண்ணி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஐசிஜியுடைய நிலைப்பாடு போயிட்டு இருக்குது. அதனால நிச்சயமாக ஐசிஜியை நம்பி இன்னைக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏதோ ஒரு நல்ல அடிப்படையில் சவுத் ஆப்பிரிக்கா அதை முன்னெடுத்துச்சு. அதுவும் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு கேள்விக்குள்ளாய் தான் காணப்படுகிறது. இஸ்ரேலுடைய சிவில் கட்டுமான அதிகாரிகள் இன்னைக்கு ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. நாங்கள் வெஸ்ட் பேங்க்ல இருந்து காசாவுடைய எல்லை ஓரமாக மீண்டும் 3500 குடியிருப்புகளை கட்ட போறோம் அப்படிங்கிற அறிவிப்பை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. இதற்கு எதிராக ஹமாஸ் வந்து மிகப்பெரிய அளவில் கண்டனம் தெரிவிச்சிருக்கு, சவுதி அரேபியா கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இந்த 3500 குடியிருப்புகளை இந்த இஸ்ரேலுடைய சிவில் அதிகாரிகள் அறிவிச்சது சட்டப்படி குற்றம். போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில மறுபக்கம் உங்களுடைய ஆக்கிரமிப்பு வேலையை நீங்க செய்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கண்டனத்தை வந்து இன்னைக்கு சவுதி அரேபியா முன் வச்சிருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு சில பெட்டாலியன் குரூப்ஸ்லாம் மத்திய காசா, கான் யூனிஸ் பகுதி, வடக்கு காசா பகுதி, அதேமாதிரி பைத்திலாஹி, பைத் ஹானூன் இந்த இடங்கள்ல இருந்து வெளியாயிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ வெளியான பின்னாடி குறிப்பாக சுஹைலா என்று சொல்லக்கூடிய ஒரு நகர், இது தெற்கு காசா பகுதியில் இருக்கு. இந்த நகர்ல போய் விசிட் பண்ணக்கூடிய சமயத்தில் அந்த நகரே ஒட்டுமொத்தமாக டெமாலிஷ் ஆயிருக்கு. அங்க இருக்கக்கூடிய கட்டிடங்கள்லாம் இடிந்து மிகப்பெரிய பள்ளங்கள் ஏற்பட்டு அதுக்குள்ள பல ஜனாசாக்கள் இருந்திருக்குது. அந்த ஜனாசாக்கள் கடந்த 24 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 84 ஜனாசாக்கள் கையில் கிடைச்சிருக்கு. 142 நபர்கள் இறந்திருக்கிறாங்க. இந்த 84 அல்லாம இன்னும் பல ஜனாசாக்கள் இந்த கட்டிடங்களுக்குள்ள சிக்கி இருக்கு, அதை நாங்கள் உள்ள மீட்டு கொண்டு இருக்கிறோம் சொல்லக்கூடிய தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல இருந்து பல நபர்கள் இன்னைக்கு பெட்டாலியன் குரூப்லாம் வெளியேறி இருக்கிறாங்க, இஸ்ரேலுடைய பெட்டாலியன் குரூப் அப்படிங்கிற தகவல் வருது. அப்ப அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க உணவு பற்றாக்குறை காரணமாக பல நபர்கள் தாக்குதல் நடத்தாமே இறந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில சில பெட்டாலியன் குரூப் வேறு சில இடங்களை நோக்கி உணவு வராம தடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி, அந்த இனப்படுகொலை நோக்கி இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில் தான் அமெரிக்காவை நோக்கி மீண்டும் ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, அமெரிக்கா நேற்றைய தினம் பல பில்லியன் டாலர் மதிப்பிலான இராணுவ தளவாடங்கள், ஆயுதங்கள், துப்பாக்கிகள், குண்டுகளை இஸ்ரேலுக்கு மறைமுகமாக காங்கிரஸுக்கு தெரியாத அளவு கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு வருது. ஜோ பைடன் இதற்கு எந்த விதத்திலும் வாய் திறக்கல. அவர் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், ரமலானுக்கு முன்பு இஸ்ரேலும் ஹமாஸும் போரை நிறுத்தலையாட்டி ரமலான்ல மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, மிகப்பெரிய ஒரு பிரச்சனை பெரிய அளவுல எழும் அப்படிங்கிறது தான் ஜோ பைடனுடைய கருத்தா இருக்குது. தவிர ஜோ பைடன் இந்த விஷயத்துல எந்த விதத்திலும் இஸ்ரேலை நிறுத்துவதற்கான எந்த வழிவகையும் செய்யல, இரட்டை முகத்தோடு தான் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்ற விஷயத்தை தான் நம்மளால இங்க பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.